நீங்கள் அரசியல் கருத்து சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போது விஜய் வேற அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்போ வர்ற தேர்தல் எப்படி இருக்கும்?
அரசியலுக்கு நம்ம வந்து ஜோசியெல்லாம் பார்க்குறதில்ல. தலைவருடைய மன ஓட்டம், மக்களுடைய மன ஓட்டம் முழுக்க முழுக்க இது சைக்காலஜி சம்மந்தப்பட்டு தான் நம்ம வந்து அரசியலை வந்து நம்ம பேசுவோம் எப்பவுமே. அவன் இந்த இந்த ஆளுக்கு வந்து இப்படி ராசி இருக்குது, அப்படி இருக்குது, இந்த ராசிக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது, அந்த ராசிக்கு இப்போ குருபலன் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து சொல்கிறதில்ல. நம்மளோட இது சைக்காலஜிக்கலாக தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் வந்திருக்குது. ஒன்று ரெண்டு தப்பாக கூட வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏதோ ஒரு சேனலில் சொல்லியிருக்கிறேன், விஜய் வந்து அரசியலுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டார், ஏன்னா வந்தால் அவர் பெரிய பெரிய பணத்தெல்லாம் இழக்க வேண்டியது வரும், அதனால் இழக்கிறதுக்கு அவர் விரும்ப மாட்டார்னு நினைக்கிறேன், அதனால் வரமாட்டார்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டார். ஸோ அந்த ப்ரொடிக்ஷன் என்னோடது தப்பாக போயிடுச்சுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவரோட சைக்காலஜி நான் புரிஞ்சிக்கலன்னு கூட அர்த்தமாக இருக்கலாம். சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். தமிழ்நாட்டில் இன்னும் அலைன்ஸ் வந்து செட் ஆகலை, அதனால் எந்த பற்றியான ரிசல்ட்டும் நம்மளால் சொல்ல முடியாது. அரிய பெரிய தகவல்களை சைக்காலஜியாக நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி ரெண்டு இருக்குது. அனுமாருக்கு அவரோட சக்தியை அர்த்தம் தான் ஞாபகப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இங்கே ரெண்டு கட்சி இருக்குது. அந்த ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டில் யார் ஆளணும் யார் ஜெயிக்கணுங்கிறது முடிவு பண்ணுறது. அவங்களோட முடிவு தான் தமிழ்நாட்டோட தலையெழுத்து. ஆனால் அவங்கள அதில் ஜெயிக்கலாம் இல்லை அவங்க தோக்கலாம். அந்த ரெண்டு ரெண்டு பேரும் தோக்கலாம் அல்லது ஜெயிக்கலாம். அவங்க ஜெயித்தாலும் தோத்தாலும் தமிழ்நாட்டு முடிவை முடிவு பண்ணுறது அவங்க தான். எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னா, சரியாக முடிவு எடுக்கும் பட்சத்தில் அவங்க ஜெயிக்கிறாங்க, தவறாக முடிவு எடுக்கும் பட்சத்தில் அவங்க தோக்குறாங்க. ஆனால் ஜெயிக்கிறதையும் தோக்கிறதையும் முடிவு எடுக்கிறது அந்த ரெண்டு சக்தி தான். அந்த ரெண்டு சக்தி யார் அப்படின்னா, ஒன்று டாக்டர் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் திருமாவளவன். இன்னொருத்தர் டாக்டர் ராம்தாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர். இவங்க ரெண்டு பேர் தான் இந்த நாட்டில் யார், தமிழ்நாட்டில் யார் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறத அல்லது யார் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத முடிவு செய்கிறது. சட்டசபை தேர்தல் தான் யார் ஆட்சியை பிடிக்கணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க.
இந்த பக்கம் பாராளுமன்ற தேர்தலில் யார் அதிகமாக ஜெயிக்கணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அவங்க சரியான முடிவு எடுத்தாங்கன்னா அந்த பக்கம் ஜெயிக்குது, தவறான முடிவு எடுத்தாங்கன்னா அவங்க எதிர்பக்கம் ஜெயிக்குது. இவ்வளோதான் விஷயம். முடிவு வந்து இவங்க எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இருக்குது. அந்த வகையில் அதிகபட்சமாக சரியான முடிவு எடுத்துக்கிட்டு வர்றவர் திருமாவளவன். பெரும்பாலும் எண்பது சதவீதம் அவர் அவர் எடுக்கிற முடிவு சரியாகவே இருந்துக்கிட்டு வருது. எண்பது சதவீதம் தான் எடுக்கிற முடிவு தவறாகவே போயிட்டு வருது. அது ராமதாஸ் ஐயாவுக்கு. அவர் எடுக்கிற முடிவு பெரும்பாலும் தவறாக தான் போகுது. ஏதோ ஒன்று ரெண்டு தான் சரியாக இருக்குது. இப்படி தான் கடந்த கால வரலாறு. எனக்கு இன்றைக்கி தேதிக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. நான் பிறந்ததுக்கப்புறம், நான் அரசியல் ஓட்டு போட்டதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்து இவங்களோட இதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் எனக்கு நான் அதை கவனமாக கவனிக்கிறதுனால எனக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேர் எடுக்கிற முடிவு தான். அந்த வகையில் இப்போது ஒன்று சைன் பண்ணிட்டார். யார்? திருமாவளவன் சைன் பண்ணிட்டார். திமுகவுடன் திருமாவளவன் சைன் பண்ணிட்டார் அப்படின்னாக்கா திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதா அர்த்தம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஓட்டு வங்கி அரசியலும் மத சார்ந்த அரசியலும் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இதுவரை ஜாதி சார்ந்த ஓட்டு வங்கி அரசியல் தான், ஜாதி சார்ந்த ஓட்டு வங்கி அரசியல் தான் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்துட்டு வந்தது. இந்தியாவில இருந்து வடநாட்டில் இருந்து மதம் சார்ந்த அரசியல் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. மதம் சார்ந்த அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழை நுழைஞ்சி பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே மதம் சார்ந்த அரசியல் உள்ளே நுழைஞ்சு போச்சு. அது இப்போ விஸ்வரூபமாக இருக்குது. இப்போ ரொம்ப விஸ்வரூபமாக இருக்கும் மதம் சார்ந்த அரசியல். அதுலேயும் வந்து அயோத்தி ராமர் கோயில் திறப்புக்கு அப்புறமா மிக சீற்றமாக இருக்கிறது, ரொம்ப அதிகமாக இருக்குது. இவ்வளோ எதிர்ப்பையும் தாண்டி திமுகவோட கூட்டணி பலமாக இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இது எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, வெறும் கூட்டணி பலம்தான், வேற ஒன்றுமே கிடையாது. மக்கள் சைக்காலஜி அப்படின்னாக்கா மாறிட்டு தான் இருக்குது. பரிபூர்ணமாக மாறி போச்சா, பெரும்பாலும் மாறி போச்சான்னா பெரும்பாலும் மாறுற அளவுக்கு பெரிய அளவில் மக்களால் மத இவங்களால் மாற்றிக்க முடியல. இவ்வளோதான். பலமான கூட்டணி இன்னி வரைக்கும் அமைக்க முடியல. இதுதான் காரணம்.
இந்த எலெக்ஷனில் இன்றைக்கி தேதிக்கு திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, பாஜக ஒரு கூட்டணி அப்படின்னு மூன்று கூட்டணியும், நாலாவதாக ஒரு சிறிய தனித்து நிற்கக்கூடிய ஒரு சிறிய அமைப்பான சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி இப்படி இருந்ததுன்னா இது எப்படி இருக்கும்? திமுக நாற்பதையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாற்பதையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது இடத்துல பிஜேபியோட கூட்டணி இருக்கும். பிஜேபி தனித்து இல்லை, பிஜேபியோட கூட்டணி இருக்கும். மூன்றாவது இடத்துல அதிமுக இருக்கும். எடப்பாடியை சார்ந்த அவர் தலைமையில் இருக்கிற அதிமுக இருக்கும். நாலாவது இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியான சீமான் இருப்பார். ஆக வெற்றி பெற போகிறது திமுக, தன்னை வளர்த்து கொண்டு பெரிய முகமாக காட்ட போகிறது பிஜேபி, இழப்பை சந்திக்க போகிறது அதிமுக. வழக்கம் போல் தனி பாதையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறாரு சீமான். இந்த முறையும் கொஞ்சம் முன்னேறுவார். ஆக நாலு இதுதான் இப்போ இருக்கிறது. ஒரு வேளை இன்னைக்கு தேதி வந்து ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு, அலையன்ஸில் மாற்றம் வந்து அதிசயங்கள் நடந்ததுன்னா, தலைவர்களில் மனநிலையில் மாற்றம் வந்து கூட்டணிகள்லாம் மாறுதுன்னா திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் வராது. அவங்களுடைய எண்ணிக்கை ஏற இறங்க இருந்தால் கூட கூட்டணி மாற்றமே வராது. அடிஷ்னலாக கமலஹாசன் கூட அங்கே போய் சேர போகிறார், சேர்ந்துருவார், சேர்ந்துட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆக எந்த விதமான மாற்றமும் அங்கே வராது. அது வழக்கம் போல் பலமாகவே இருக்குது. அவங்களுடைய சிறுபான்மை வாக்கு கொஞ்சம் கூட செதறாமல் அப்படியே தான் இருக்கும். அது அதிமுகவுக்கு விழாது, வராது. என்னதான் நம்ம வேஷம் போட்டு இந்த திருநூறெல்லாம் கலைச்சிட்டாலும் எடப்பாடியால் ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை வாங்க முடியாது அவரால். அது திமுக பக்கம்தான் இருக்கும். அதனால் அவருக்கு பலமாக தான் இருக்கும். நஷ்டமாக போகிறது மட்டும் இல்லாமல் அரசியலில் காணாமல் போகிறது அளவுக்குலாம் வாய்ப்பு இருக்குது அதிமுக. ஒரு அதிசயம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னா, இதே முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னா எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே இதே முடிவில் பிஜேபியோட சேர மாட்டேன்னு சொன்னார்னா பல்க் பல்காக பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பிஜேபி பக்கம் ஜம்ப் பண்ணிடுவாங்க. ஒரு கட்சி உடையலாம் அல்லது தனித்தனியாக வந்து சேர்ந்துருவாங்க. நீங்கள் ஆறாம் தேதி சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க, இது மட்டும் நடக்கும். அவர் தனியாக தான் நிற்பேன்னு சொன்னார்னா நிச்சயமாக நிச்சயமாக மூணாம் தரமான தலைவர்கள் மட்டுமில்லை, மூணாவது கட்ட தலைவர்கள் மட்டுமில்லை, ரெண்டாவது கட்ட தலைவர்கள் கூட பல பேர் இந்த பக்கம் ஜம்ப் பண்ணுவாங்க, பிஜேபி பக்கம் வருவாங்க. சொல்ல முடியாது. அப்படி வரும்போது ஓபிஎஸ் பின்னாடி வந்து கூட நிற்பாங்க. இல்லை கட்சியே மாறி பிஜேபியிலே நேரடியாக கூட சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்போது மேலும் சரியும். இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது, நடக்கும் அப்படின்ற. ஆக மொத்தத்தில் ரிசல்ட் அப்படின்னா எப்போ டஃப்பாக இருக்கும்னாக்கா பிஜேபியும் அதிமுகவும் இணைந்தால் மட்டும்தான் ஏடிஎம்கே தோக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தோக்கும் அப்படின்னு கேரண்டியாக சொல்லலாம். ஒரு இவங்க திருந்தவே இல்லை, மாறவே இல்லை, கொள்கையில் மாற்றமே இல்லை, அவங்களோட முடிவில் மாற்றமே இல்லை. பிரிஞ்சது பிரிஞ்சது தான், உடஞ்சது உடஞ்சது தான், உடஞ்ச கண்ணாடி திரும்ப ஒட்ட வைக்க முடியாது, உதிர்ந்த மயிர் திரும்ப ஒன்றா சேராது, இப்படிலாம் சொன்னாங்கன்னா நிலைமை மோசமாக போகும். இவ்வளோ தான் இந்த லாஜிக். அப்புறம் விஜய் வராருன்னீங்க. விஜய் வர்றதுனால என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னா, விஜய்க்கான ஓட்டு, இந்துக்களோட ஓட்டு நிச்சயமாக விஜய்க்கு வராது. அவரோட படத்தை கூட காசு கொடுத்து பார்க்கறதுக்கு இந்துக்கள் தயாராக இல்லை. இது நார்த்தில் ஒரு மாதிரி, கேரளாவில் ஒரு மாதிரி, தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி. கேரளாவில் மலையாளம் கிறிஸ்டினும் சினிமாவில் பேர் போடலாம், அவங்க வாழ்க்கை ஓடும். ஆனால் இந்த இடத்துல தமிழ்நாட்டில் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம்ஸுக்கெல்லாம் ஹீரோவாக கூட ஏற்றுக்க மாட்டாங்க. நாங்கள் எப்போத்துலேருந்து பார்க்குறோன்னா, ரகுமான் ஒரு ஹீரோ வந்தார், அவரை ஏற்றுக்கல மக்கள். அப்பாஸ்ன்னு ஒரு ஹீரோ வந்தார், அவரை ஏற்றுக்கல. இதெல்லாம் தெரிஞ்சு தான் விக்ரம் போன்றவங்க தன்னோட பேரை வந்து கிறிஸ்துவ அடையாளம் தெரியாத மாதிரி வச்சுக்கிட்டு வந்தாங்க. சினிமாவே அப்படி தான், அடையாளம் தெரிஞ்சு போச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டம்தான். இவர் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாரு. ஆனதுக்கப்புறமா அவரோட அடையாளத்தை காட்டுறாரு. எச் ராஜா வெளியே கொண்டு வந்துட்டார், இவர் ஜோசப் விஜய் அப்படின்னு வெளியே கொண்டு வந்துட்டார். அதனால தான் இப்போ அவர் கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருக்காரா ஸ்டபனாக இருக்காரான்னா ஏதோ பிளான் பிளானு திட்டமிடுறாருங்கிறதோட சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, சந்திரசேகர் சில மாதம், அவங்களோட அப்பா திரு சந்திரசேகர் அவர்கள் சில மாதத்துக்கு முன்னாடி தாய் மதம் திரும்பினதாக ஃபோட்டோவும் வீடியோவும் நீ செய்தியும் வந்தது பார்த்தோம். என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போ இவர் கட்சி தொடங்கிட்டார், இது காரணமாக இருக்குமா? இல்லை இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அப்புறம் பிறகு எதுக்கு வந்து இவர் வெளியிட்ட அறிக்கையில் இவர் ஃபோட்டோவில் வந்து செந்தாந்து சாந்து இருக்குது, குங்குமம் போட்டு சாந்து குங்குமம் போட்டு வச்சுருக்காரு விஜய். குங்குமம் போட்டு வச்ச ஒரு ஃபோட்டோவை போட வேண்டிய அவசியம் என்ன? படத்துலலாம் சிலுவை போடுறாரு, லெட்டர் பேடில் குங்குமம் போட்டு போடுறாருன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் படத்துலலாம் ஜோசப் விஜய்னு போட்டவர் லெட்டர் பேடில் வெறும் விஜய்னு போடுற காரணம் என்ன? போட வேண்டியதானே தைரியமாக ஜோசப் விஜய்னு. கெசட்டில் மாற்றிட்டாரா நான் பேரை? யாராவது ஒரு லெட்டர் பேடில் வந்து போடும்போது ஷார்ட்டில் வந்து பாதி பேரெல்லாம் போட முடியுமா? போடலாமா? முழு பேரெல்லாம் போடணும். முழு பேர் என்ன? ஜோசப் விஜய்னா அதை தான் பிரிண்ட் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா கெசட்டில் பேரை மாற்றிட்டாரா, ஜோசப் எடுத்துட்டாரா, அதை தெளிவு பண்ணணும். ஸோ எக்காரணத்தை கொண்டு இந்துக்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றது தெளிவு. சிறிய வயசுக்காரங்க, புதிய வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள் அவங்களுடைய பங்கு அபரிதமாக இருக்கும் இந்த தேர்தலில். புதிய வாக்காளர்கள் புதிய வாக்காளர்களில் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் போது அவங்களோட பங்கு அதிகமாக இருக்கும் போது அதெல்லாம் வந்து விஜய்க்கு. ஸோ இந்த எலெக்ஷன் அவர் நிற்க போகிறதுல அது நமக்கு எதுவும் வராது. நிற்காதவர் எதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறார்? இந்த வாட்டி நிற்க போகிறதில்ல. அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்திருக்கலாமே, ஏன் வரல? எதுக்கு இப்போ என்ன இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்னும் படம் கூட முடியலங்க, கடைசி படம் கூட இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது, கடைசி படமும் முடியல. இப்போ அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, யாருக்கோ சாதகத்தையும் யாருக்கோ பாதகத்தையும் ஏற்படுத்துறதுக்காக அவர் முன்னாடியே இப்போ வர்றார். யாருக்கோ சாதகத்தையும் யாருக்கும் பாதகத்தையும். அது என்ன சாதகம் என்ன பாதகம் அப்படின்னா, கூட்டணி அலைன்ஸு ஃபிக்ஸ் ஆகக்கூடாது, முடிவாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு மனசில் வந்து எண்ணத்தை உருவாக்குறதுக்காக பார்க்குறாங்க. இதுதான். ரெண்டாவது, வருஷத்துக்கு ஒரு இரநூறு கோடியாச்சும் சம்பாதிப்பார் சினிமாவில். அவர் வருடத்துக்கு இரநூறு கோடியாவது சம்பாதிக்கக்கூடியவர். அவர் படம் இன்றைக்கி வரைக்கும் நல்லா ஓடுது, பாக்ஸ் ஆஃப் ஹிட்டுன்னு சொல்கிறாங்க.
பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டுனாக்கா ரஜினியெல்லாம் அடித்து சாப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க. அவ்வளோலாம் பேசும்போது, அவ்வளோ பணம் இருக்கும்போது எதுக்கு அந்த பணத்தை வேணான்னு சொல்கிறாரு? திடீர்னு ஞான உதயமா? ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெளிநாட்டிலேருந்து வாங்கின காருக்கான வரியை கட்ட மாட்டேன், எனக்கு வரி விலக்கு வேணும், விதி விலக்கு வேணும், இதெல்லாம் சொல்லி கேஸ் நடத்தின்னு இருந்தவர் இப்போ எப்படி வந்து பணத்தாசை இல்லாமல் போயிடுச்சு? அந்த இரநூறு கோடி ஏன் வேண்டாம்? மா வருட வருமானம் இரநூறு கோடியை எதுக்காக வேணான்னு விட்டார்? அதுக்கு நமக்கு காரணம் தெரியணும். ஒருவேளை இந்த இரநூறு கோடி பத்து வருஷம்னா ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கலாம் அப்படின்னாக்கா மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடின்னு ஏதாவது யாராவது கொடுத்துட்டாங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே இருக்கிற அரசியலையும் சில போராட்ட அமைப்புகளும் இயக்குவதே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல மிஷினரிகள் தான், வெளிநாட்டு சக்திகள் தான். உதாரணத்துக்கு நிறைய பணம் வெளிநாட்டிலேருந்து தான் எங்களுக்கு வருதுன்னு சீமானு சொல்கிறாரு, அதை வச்சு தான் நாங்கள் செலவு பண்ணுறோங்கிறாரு. இன்றைக்கி அதுக்காக என்ஐஏல ரைடு நடந்துச்சு. ஏழு எட்டு இடத்துல, ஆறு ஏழு இடத்துல அவர் கட்சிக்காரங்க வீட்டிலலாம் ரைடு நடந்தது. வெளிநாட்டு பணம் அப்படின்னும் போது அது விடுதலை புலி ஊக்கமாக இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க. சரி, ஓகே, இது இவர் கதை, அவரே ஒத்துக்கிறாரு எனக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னு. இது ஒன்று. ஒரு முறை கமலஹாசன் பேசின வீடியோ வெளியே வந்திருக்குது. இந்த மதத்தை, இந்து மதத்தை எப்படி அழித்து கிறிஸ்தவ மதத்தை எப்படி வளர்க்கணுங்கிறதுக்காக அவர் வீடியோ போட்டார். அங்கே பேசினது வீடியோவாக வந்திருக்குது. அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது அந்த வீடியோ. அப்போ அவரோட அமைப்பு என்னவாக இருக்குது? மையத்தில் இருக்கிறதா சொல்லி இன்றைக்கி வந்தவர் இப்போ அறிவாலயம் பக்கம் ஒதுங்கி போயிட்டார். மையத்தில் நிற்கலையே. மையமாக நிற்பேன் தானே சொன்னார், மையம் தானே பேர் வச்சார். நடுவில் சென்டரில் மையத்தில் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்தவர் திமுக பக்கம் சாய வேண்டிய அவசியம் என்ன? மூணாவதா, இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்தெல்லாம் அமைப்பெல்லாம் பணம் கொடுத்து தான் பல பேரை இயக்குறாங்கன்றதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியுங்கிறது உண்மைதானே? அப்படி இருக்கும்போது இவருக்கும் ஏதாவது வருதா, வரப்போதா, வந்துருச்சா? எதுக்காக இவ்வளோ சம்பாதிக்கிற பணத்தை வேணான்னு சொல்கிறாரு? இல்லை டாக்டர் ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டாங்களா, இனிமேல் நீங்கள் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா? என்ன காரணம்?
இதெல்லாம் கொஸ்டின் மார்க் உங்களோட சிந்தனைக்கு. நிச்சயமாக நான் எனக்கு வருஷத்துக்கு இரநூறு கோடி வருதுன்னா நான்லாம் அரசியல் கட்சியெலாம் தொடங்க மாட்டேன். அப்படியே தொடங்கினால ஊழல் இல்லாத ஆட்சின்னு எப்படி சொல்லுவேன் நான்? இரநூறு கோடியை விட்டுட்டு சேவை செய்ய வருவேனா? இரநூறு கோடிக்கு மேலே சம்பாதிக்கலான்னு நினப்போட தானே வருவேன். அப்படி வந்தால் தானே இதை விட்டுட்டு ஒன்று மார்க்கெட் டவுன் ஆகணும், இல்லை இரநூறு கோடிக்கு மேலே இங்கே வருஷம் வந்து ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்காக வரணும், அல்லது ஏற்கனவே யாரோ பேக் பண்ணி கையில் கொடுத்துருக்கணும். ஏதாவது ஒன்று இருக்குமே. சந்தேகத்துக்கான கேள்விகளுக்கெல்லாம் சிந்தனையெல்லாம் உங்களுடையது, நீங்கள் யோசி பண்ணிக்கங்க. இந்த தேர்தல் அவர் வரலை, அதனால் எந்த வகையான இம்பேக்ட் தாக்கமும் எந்த குரூப்புக்கும் இந்த நாலு குரூப்புக்கும் ஏ ஏற்படாது. ஒருவேளை அவர் வாய்ஸ் கொடுத்தாருன்னா, இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்குன்னு வாய்ஸ் கொடுத்தாருன்னா, ரஜினிகாந்த் அல்லல் பட்டது போல் இவருக்கும் ஒரு அல்லல் வரும். இந்த தேர்தலில் அவருடைய தாக்கம் எதுவுமே ஏற்படுத்தாது. ஒருவேளை அவர் குரல் கொடுத்தாருன்னா, ஏதாவது ஒரு அணிக்கு சாதகமாக குரல் கொடுத்தால், திமுகவோ அதிமுகவோ பிஜேபிக்காகவோ அல்லது சீமானுக்காகவோ குரல் கொடுத்தால் அவரோட சுயரூபம் வெளிப்படும். அப்போ தான் விமர்சனம் பண்ண முடியும். அது வரைக்கும் எல்லா நாகரிகமான தலைவர்களும் சொல்கிற மாதிரி வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும் நம்மளாலேயும். அவ்வளோதான். அடுத்ததாக இப்போது எலெக்ஷன் ரிசல்ட்டெல்லாம் எப்படி வரும் அப்படின்னாக்கா, பொதுவாக வந்து இப்போ தமிழ்நாட்டில் நிறைய அணியாக இருந்ததுனால ஃபுல் மெஜாரிட்டி இல்லை ஃபா ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே வரவங்க அப்படி இப்படிலாம் எதுவும் வராது. இப்போ எழுபது சதவீதம் ஓட்டு பதிவு ஆகுதுனாக்கா அதில் முப்பத்தஞ்சு சதவீதம் மேலே யார் எந்த குரூப் எடுத்திருக்கோ அப்படி வந்தது முன்னாடிலாம். இப்போ அப்படி கிடையாது. ஒருத்தர் நாலு பர்சன்ட் வாங்குவார், ஒருத்தர் பத்து பர்சன்ட் வாங்குவார், ஒரு பாஞ்சு பர்சன்ட் வாங்குவார். அப்படின்னா இருக்கிறதுல ஹையஸ்ட்டாக யார் வர்றாரு, எந்த கூட்டணி வருதோ அதுதான் ஆட்சிக்கு வந்துட போகுது. அதனால தான் லாஸ்ட் டைம் கூட ஒன்றரை ஒன்றரை பர்சன்ட் என்னமோ தான் வித்தியாசத்தில் தான் திமுக கூட ஆட்சியை பிடிச்சிருக்கு. நிறைய வித்தியாசம் இல்லை, ஒன்றரை பர்சன்ட் வித்தியாசம்தான். அது ரொம்ப ஆபத்தானது. அந்த ஒன்றரை பர்சன்ட் வித்தியாசங்கிறது இந்த ரெண்டரை வருஷத்தில் அவங்க வந்து இழந்துட்டுருப்பாங்க. அவங்களோட அதிருப்தியெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சில வெள்ளங்கள், சில ரைடுகள், இவைகளெல்லாம் அந்த ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேலேயே வந்து அவங்களுக்கு வந்து தேய்மானம் ஆகிட்டுருக்கும். அதெல்லாம் இப்போ கரைஞ்சி போயிருக்கும். அதே அலைன்ஸ் அப்படியே இருந்தாலுமே திமுக ஆபத்து தான். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் விஜய்லாம் வந்தாருன்னா ஃபுல் மெஜாரிட்டியில் தனியாக நின்றுலாம் யாரும் ஜெயிக்க முடியாது. அப்போ அவர் கூட்டணி வைப்பார். கூட்டணி வைக்கும்போது ஏன்னா இனத்தோட தான் சேரும், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போதைக்கு நான் சொல்லணும்னா ஒரு வார்த்தை சொல்கிறேன், அவர் பசுந்தோல் போர்த்திய புலி. அப்படியா? இல்லை, புலித்தோல் போர்த்திய பசுவா? அதுதான் காரணம். அப்போ அப்படி தான் அவர் அவர் பசுத்தோல் போர்த்திய புலியா அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவர் வந்து பொட்டு வச்சுக்கிட்டு ஜோசப் இல்லைன்னு வெறும் விஜய்னு கையெழுத்து போட்டிருக்க இந்த ரெண்டு விஷயம் எனக்கு வந்து அவர் வந்து ஏமாத்துறாரு மக்களைன்னு தோணுது. பசும் தோலை போத்திக்கிட்டு வந்திருக்கிற புலி தான் அது. அது ஆபத்தானது தான். அது இந்துக்களுக்கு ஆபத்து தான். இந்துக்கள் அவரை நம்ப வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் அர்த்தம். நன்றி, வணக்கம்.